Merry Christmas. Merry Christmas. Merry Christmas.
Merry Christmas.
தூத்துக்குடியில் மத்திய அரசுக்கு சொந்தமான இந்திய உணவுக் கழகத்தில் தேக்கி வைக்கப்பட்டிருந்த சுமார் 15 கோடி ரூபாய் மதிப்பிலான 6500 டன் அரிசி மற்றும் கோதுமை மழை நீரில் மூழ்கி சேதமாகியுள்ளது. தூத்துக்குடி 3வது மைல் பகுதியில் மத்திய அரசுக்கு சொந்தமான இந்திய உணவுக் கழகம் அமைந்துள்ளது. இங்கு தமிழகத்தின் தென் மாவட்டங்களுக்கு நியாய விலை கடைகளுக்கு லாரிகள் மூலம் அனுப்பக்கூடிய ரேஷன் அரிசி, கோதுமை ஆகியவை ஆயிரக்கணக்கான டன்களில் 10க்கும் மேற்பட்ட குடோன்களில் தேக்கி வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் பெய்த கனமழை மற்றும் குளங்களில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் இந்திய உணவுக் கழகத்தில் வெள்ளம் சூழ்ந்தது. இதன் காரணமாக உணவுக் கழக குடோன்களில் வைக்கப்பட்டிருந்த அரிசி மற்றும் கோதுமை மூட்டைகள் மழை நீரில் சேதமடைந்துள்ளது. இதில் சுமார் 15 கோடி ரூபாய் மதிப்பிலான 6000 டன் அரிசி மற்றும் 500 டன் கோதுமை ஆகியவை சேதமாகி இருப்பது தெரியவந்துள்ளது. இதன் காரணமாக ரேஷன் கடைகளுக்கு அரிசி, கோதுமை அனுப்புவது பாதிக்கப்பட்டுள்ளது.